தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு நிகரான ஒரு வரலாற்றையும் பெருமையும் கொண்டிருப்பவை அந்த மண்ணில் தயாராகும் தலையாட்டி பொம்மைகள். பல நூறு ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த பொம்மைகளை தயாரிக்கும் பணியில் இன்றும் பல குடும்பங்கள் ஈடுபட்டு வருகின்றன. மிக சொற்ப வருமானமே ஈட்டினாலும் அந்த கைவினை தொழிலை கைவிட இவர்களுக்கு மனமில்லை. நீங்கள் பார்க்கும் உருட்டு பொம்மைகள் தான் உண்மையான தலையாட்டி பொம்மை. பதினேழாம் நூற்றாண்டில் தஞ்சாவூரை ஆண்ட சரபோஜி மன்னர் ஆட்சி காலத்தில் இந்த கைவினை கலைக்கு தனித்துவமான பெருமையும் பரவலான அங்கீகாரமும் கிடைத்தது. அதே சமயம் பொம்மைகளும் காலப்போக்கில் உருமாறின.
ஆரம்ப காலத்தில் அப்பா காலத்துலலாம் வந்து இந்த உருட்டு பொம்மை மட்டும்தான் செய்வாங்க. அடி ஃபாட்டம் வந்து தரக்கோட்டாவில் வரும். மேலே வந்து பேப்பர் மேட்ச்சு செய்கிறது தான்.
காவேரி கரையின் களிமண்ணால் ஆன கனமான அடிப்பகுதியும் காகிதக்கூழ், மரத்தூள், கிழங்கு மாவால் தயாரான இலகுவான மேல் பகுதியும் கொண்ட இந்த வடிவமைப்பு பொம்மையை எந்த பக்கம் சாய்த்தாலும் மீண்டும் செங்குத்தாய் நிற்பதே கைவினை கலையின் உச்சம் என்றால் மிகையாகாது.
ஆறு ஆறு ஓடுது தஞ்சை மாவட்டத்தில் மட்டும். ஆறு ஆறு இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் தண்ணி கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. மணலும் கிடைக்கும், களிமண்ணும் கிடைக்கும் ஆற்றுப்படுகையிலேருந்து. அதை எடுத்து செஞ்சுருந்துருக்காங்க அப்போ. சரி, செஞ்சதை கொஞ்சம் நாள் ஆக ஆக அதிகமாக களிமண்லாம் இதாகுது, மண் எப்படின்னா ஒரு பொம்மையே ஃபுல்லாகவே களிமண்ணில் செய்கிற மாதிரி இருக்கும். புது மாடல் என்ன பிடிக்குதோ இப்போ செய்யணும்னு நினச்சாக்கா உடனே பொம்மை களிமண்ணில் செய்வோம். செஞ்சு உடனே டை எடுத்துருவோம்.
இப்போ உள்ள காலகட்டத்தில் ரெண்டு பேர் சம்பாதிச்சா தான் வாழ முடியும். இது நம்ம வேலைங்கிறதுனால டைமிங் இல்லாமல் எப்போ வேணாலும் பார்ப்போம். நைட்டு கொஞ்சம் லேட்டானாலும் முடிச்சு வைக்கணும்னா முடிச்சு வச்சுட்டு படுப்போம் நாங்கள். சொந்த தொழில், கைத்தொழில், அது ஒரு கலைத்தொழில் இல்லைங்களா? அதனால் இது பார்க்குறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
இன்று நவீன காலத்திற்கு ஏற்ப நடனமங்கை, கருப்புசாமி, தாத்தா பாட்டி, சாண்டா கிளாஸ், கேரள கதகளி, ஸ்பைடர்மேன் என தஞ்சையில் பொம்மைகள் தயாரிக்கப்படுகின்றன.
ராஜராஜ சோழனோட நினைவாக அவர் இருக்கும்போதே, அவர் இருந்த காலத்திலே செஞ்சாங்க. அவர் மறைந்த பிறகும் அவர் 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 இல்லாததுக்கப்புறம் அவங்க பையன் ராஜேந்திர சோழன் இருக்கும்போது சரி, அதுக்கப்புறம் அவங்களோட வழி வந்தவங்க இருக்கும்போது அவரோட பொம்மைகளை வந்து நாடு ஃபுல்லாக thanjavur மாவட்டங்கள் சொல்லுவாங்க, அப்போ உள்ள thanjavur நாடும் சோழ தேசம் ஃபுல்லாக அவரோட பொம்மைகள் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த கைவினைப் பொருள் கலைஞர்கள் அவங்களோட கைவண்ணத்தில் தான் அந்த பொம்மைகள் செய்கிறாங்க. சுயமாக செய்கிறதுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இதுக்கு பெருமை அதிகம். கடந்த முப்பது வருடத்துக்கு முன்னாடியே பிளாஸ்டிக் வந்து உள்ளார வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த முப்பது வருடத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை, மண் பொம்மைகள், மண் பொம்மைகள் சொல்லுவாங்க, களிமண் பொம்மைகள் சொல்லுவாங்க. அடுத்தடுத்ததாக வந்து நிறைய மெட்டீரியல்லாம் சேர்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பெயிண்டிங் அழகாக இருக்கும். அந்த உருவங்கள், ராஜா உருவங்கள் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். ராஜா ராணி உருவங்கள் ரெண்டும் சேர்ந்து பொம்மைகளாக இருக்கும். கிளாசிக்கல் பொம்மைகள் வந்தாலும் இது வந்து நல்ல கலைநயத்தோடு இருக்கிற அந்த தலையாட்டி பொம்மைகளோட மவுசு குறையவே இல்லை.
குடிசை தொழிலாகவும் வரலாற்றின் நீட்சியாகவும் தஞ்சை கிராமங்களில் தயாரிக்கப்பட்டு வந்த தலையாட்டி பொம்மைகளுக்கு இரண்டாயிரத்தி எட்டில் கிடைத்த புவிசார் குறியீடு இந்த தொழிலுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது.
ரொம்ப பாரம்பரியம், ஆயிரம் வருஷம் பழமை இது. இது புவிசார் குறியீடு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தெரியுது. இது ஒரு அங்கீகாரம். புவிசார் குறியீடுங்கிறது இந்த தொழில் இவங்க செய்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்கு உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறதா ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஒரு ஒரு இதுக்கு ஒரு கலைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா தான் அதை பற்றி பேசுவாங்க. அதனால் இது புவிசார் குறியீடு கிடைச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இந்த தொழில் இன்னும் பெருசாகுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது மக்கள் தான் அதை கொண்டு போய் இது பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
thanjavur வந்தாலே தலையாட்டி பொம்மை வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
இந்த வகையான பொம்மை தயாரிப்புக்கு அடித்தளமாய் விளங்கும் களிமண் இன்றோ எளிதில் கிடைப்பதற்கு அரிதாகி இதன் உற்பத்தியாளர்களுக்கு பெரும் சுமையாக மாறியுள்ளது.
களிமண் இப்போ ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிது. ஏன்னா முன்னெல்லாம் இந்த தூர் வாருவாங்கள்ல, இந்த மழை காலத்துக்கு முன்னாடி ஏரி, குளம், வாய்க்கால்லாம் தூர் வாருவாங்க. அப்போ தூர் வாரும்போது நாங்கள் அமௌண்ட்டு கொடுத்து வாங்கி கொட்டிக்குவோம். இயருக்கு ஒரு வாட்டி கொண்டு வந்து கொட்டிடுவோம். இப்போ என்னன்னாக்கா தூர் வாருனா எல்லாம் ப கரையெல்லாம் பலப்படுத்துகிறோம், ஹைட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால வெளியில் மண் கொடுக்க மாட்றாங்க. நம்ம வேறு எங்கன்னா இப்போ ப்ரைவேட்டாக யாருன்னா எதனா நோண்டுனாங்கன்னா, இல்லை இந்த வீடு கட்டுறது, இந்த வயலில் வெட்டுற இதில் நம்ம அமௌண்ட்டு கொடுத்து வாங்கி கொட்ட வேண்டியதாக இருக்குது.
இப்போ ஒரு பொம்மை வந்து இரநூறுவா ஜோடி விற்கிறோன்னாக்கோ குறைச்சபட்சம் நூற்றம்பது ரூபா செலவே ஆகும். எங்களுக்கு கிடைக்கிறது ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். ஆனால் வாங்கி விற்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
பொம்மைகள் பார்த்தீங்கன்னா, பொம்மைகள் வந்து எல்லா காலங்களிலும் செய்ய முடியாது. வெயில் காலங்கள்ல பொம்மைகள் செய்வாங்க. மழை காலங்கள்ல அவங்களால பொம்மை செய்ய முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து மழை காலங்கள்ல வந்து அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கலாம். குளிர்காலமும் மழைக்காலமும் வந்து ரொம்ப ஒரு அவங்களுக்கு வறுமை வறுமைன்னு சொல்றத விட பொருளாதார இழப்பு அந்த நேரத்தில ஒண்ணுமே இருக்காது. அவங்க கடன் வாங்கி தான் அவங்க வேலை செய்ற மாரி இருக்கும்.
இப்போ பிளாஸ்டிக்கு கவரு இந்த மாதிரி ஐட்டம்லாம் யூஸ் பண்ண வேணாம்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க, சுற்றுச்சூழல் அதுக்கெல்லாம் ஆபத்து வருதுன்னு. ஆனால் இது வந்து thanjavur தலையாட்டி பொம்மைங்கிறது வந்து ஃபுல்லாக மண். இது வந்து மண், இதெல்லாம் மாவு தான். நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம், நல்லா யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னா எல்லாமே உடையும். சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னா தூக்கி இப்படி குப்பையில் போட்டுட்டிங்கன்னா மண் கரைஞ்சிரும், மாவும் கரைஞ்சிரும். பிளாஸ்டிக் வந்து உங்களுக்கு மக்காது, சூழ்நிலை சுற்றுச்சூழலுக்கு அது ஆபத்து. இது எந்த ஆபத்துமே இல்லை, மண்ணோட மண்ணாக கரைஞ்சி போயிடும். இதை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா கலையும் வளர்ந்த மாதிரி இருக்கும், நாங்களும் அது கூட சேர்ந்து வளருவோம்.